பிள்ளையாரப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்குமே எந்த குறையும் வரக்கூடாது. விநாயகரை வழிபடும் போது தோப்பு கரணம் போட்டு தான் வழிபடுவோம். அது ஏன் தெரியுமா? எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம கோவில்லேருந்து எல்லோருக்கும் நன்மையே பொழியணும், எல்லா வாழ்க்கையும் செழுமையாகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு பிரார்த்திக்கின்றோம். இந்த கதைக்குள்ள போலாமா? கஜா முகாசுரன் சொல்லிட்டு ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தார். கஜம்னா யானை சொல்லுவாங்க. யானை முகம் கொண்டவர்னால அவர் பேர் வந்து கஜ முகாசுரன் சொல்லிட்டு ஆயிடுச்சு. அவர் வந்து எல்லாரும் யாரெல்லாம் வந்து அவரை பார்க்குறாரோ, அந்த அசுரனை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களாம் கண்டிப்பாக வந்து தோப்பு கரணம் போடணும், எல்லாரையும் துன்புறுத்தின்னு வந்தார், தோப்பு கரணம் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு. இந்த தேவதர்கள் பூதகணங்கள் எல்லாரும் வந்து விநாயகர் கிட்ட முறையிடுறாங்க. கஜமுகாசுரன் ஏற்கனவே வந்து ஒரு வரம் வாங்கியிருக்காரு. என்னன்னா எந்த ஆயுதத்தாலையும் எனக்கு அழிவு இருக்கக்கூடாது சொல்லிட்டு ஒரு வரத்தை வாங்கியிருக்காரு. விநாயகர் வந்து கஜமுகாசுரனை அழிக்க போகும்போது அவரோட மனைவி, அந்த அசுரனோட மனைவி வந்து அம்பால பிரார்த்திக்கின்றார். சக்தி ரூபமான அம்பால பிரார்த்தித்து என்னோட கணவனுக்கு எதுவுமே நிகழக்கூடாது. அந்த நேரத்துல விநாயகர் என்ன பண்றாருன்னா இவரை வந்து மூஷிக அவதாரமா மாற்றுறார். அந்த எலி வந்து நம்ம விநாயகர் கிட்ட எப்பவுமே பார்ப்போம். ஸோ அந்த எலி ரூபமா ஆக்கி அவர் கிட்டேயே வச்சுக்கிறாரு. ஸோ மூஷிக அவதாரம் எடுத்த அந்த அசுரன் என்ன பண்றாருன்னா விநாயகரை போற்றிகளை தியானிக்கிறார். எதிரியை கூட நல்வழியாக்கி தன் கிட்டேயே வைக்கிற ஒரு அற்புதமான கடவுளே சொல்லலாம் விநாயகரை. தோப்பு கரணம் வந்து அவ மூஷிக அவதாரம் எடுத்த அந்த அசுரனுக்கும் போடுற மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா விநாயகருக்கும் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்து தோப்பு கரணமோட கதையை பார்த்தாச்சு. இது கொட்டு விழுறது எதுக்கு தெரியுமா? அகத்தியர் வந்து கமண்டலத்துல கங்கை நீரை எடுத்துட்டு போறாரு. ஸோ சிவனுக்கு பூஜை செய்யறதுக்காக கமண்டலத்தை கீழே வைக்கும்போது காகம் ரூபம் எடுத்த விநாயகர் வந்து அந்த கமண்டலத்துல இருக்கிற நீரை வந்து தட்டி விடுறாரு. ஸோ அந்த நீர் வந்து விரிஞ்சு ஓடுறதுனால அந்த காகை தட்டியனால காவேரி, ஸோ எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய அந்த நதி பேரும் காவேரியா ஆயிடுச்சு. சிறுவன் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு இடத்துல போய் சிரிக்கிறார். ஸோ அகத்தியர் வந்து கோபம் அடைந்து அந்த சிறுவனை கொட்டுறதுக்கு போகும்போது விநாயகர்னு தெரிய வந்தது. அப்போ உடனே அவர் என்ன பண்ணா, ஐயோ விநாயகா உன்னை நான் கொட்ட வந்துட்டேனே சொல்லிட்டு அவரே கொட்டிக்கிறாரு. ஸோ அதனால தான் பேரண்ட்ஸ் ஆகட்டும் இல்லை டீச்சர்ஸ் ஆகட்டும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கொட்டிட்டு நம்மளுக்கு தோப்பு கரணம் போட சொல்லுவாங்க. ஸோ விநாயகரால தான் இந்த இதுவே வந்தது. யாரு தப்பு செஞ்சாலும் கொட்டிட்டு தோப்பு கரணம் போடணும். ஸோ இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் சொல்லி நினைக்கிறேன். கதைகளோட நான் உங்களை சந்திக்கிறேன்.